வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலை குறைப்பு, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. டான் பிரியசாத் கொலை விவகாரம், மூன்று சந்தேக நபர்கள் கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை சந்தித்த முக்கிய புள்ளி. சர்ச்சைக்குள்ளான அரச ஊழியர்களின் செயல்பாடு, எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. வத்திகான் புறப்பட்டார் மல்கம் ரஞ்சித். டான் பிரியசாத்தின் கொலையில் சிக்கிய தந்தை மற்றும் மகன். யாழ்ப்பாணத்தில் புதிதாக ஆரம்பமான பேருந்து சேவை. இலங்கை மீது ட்ரம்ப் விதித்த வரியால் மகிழ்ச்சியடைந்த அரசியல்வாதிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாதவாறு செயற்பட்டுக் கொண்டிருப்பதோடு எரிபொருள் விலை, மருந்துகளின் விலைகள் குறைக்கப்பட்டு நாடு ஸ்திரத்தன்மையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு பரஸ்பர வரியை விதித்திருந்தார். எனினும் ட்ரம்பினுடைய அந்த தீர்மானத்திற்கு நமது நாட்டிலுள்ள எதிர்க்கட்சியினரே அதிகம் மகிழ்ச்சியடைந்தார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் சீராகிவிட்டது. எமது நாட்டிலுள்ள குழுவினர் ஐக்கிய அமெரிக்காவுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். அந்த பிரச்சினையை இலகுவாக தீர்த்து கொள்ள நாம் முயற்சிக்கின்றோம். இலங்கை வரலாற்றில் அதிகளவு திரைசேரி வருமானத்தை பெற்ற ஆண்டாக மாற்றுவதே எமது நோக்கமாகும். அரசியல் ஆர்வலர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலையை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கஞ்சிபானி இம்ரானின் பிரிவினர் செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க ஆறு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவு வெல்லம்பிட்டியில் உள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல் தளத்தில் வைத்து சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச்சூடு ஒரு விருந்தின் போது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி நடத்தப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது தோள்பட்டையில் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் மார்பில் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் காணப்பட்டதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இருவரும் அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நெருங்கிய அண்டை நாடுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் ஆழமான நட்பை முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்ச மரியாதையுடன் நினைவு கூர்ந்தார். டிக்டாக் போன்ற சமூக ஊடக தளங்களில் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் ஈடுபடுவது குறித்து விசாரணை நடத்தப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஒரு பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் அலுவலக நேரத்தில் டிக்டாக் போன்ற சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது தொடர்பான பல காணொளிகள் சுகாதார அமைச்சகத்திற்கு கிடைத்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த வகையான நடவடிக்கைகள் கடமை சட்டங்கள் மற்றும் ஒழுங்கு விதிகளுக்கு முரணானதா என்பதை விசாரிப்பதாகவும் தேவைப்பட்டால் மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடமை நேரத்தில் டிக்டாக் உட்பட பல சமூக ஊடகங்களில் தாதியர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் பல்வேறு காணொளிகள் உலா வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வத்திக்கானுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். இன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கர்தினால் வத்திக்கானுக்கு புறப்பட்டுள்ளார். மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிச் சடங்குகளில் பங்கேற்பதற்காக அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் படுகொலை விவகாரத்தில் தந்தையொருவரும் அவரது மகனும் ஈடுபட்டிருப்பது விசாரணைகளின் ஊடாக தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத் படுகொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு வெல்லம்பிட்டிய போலீசார் சமர்ப்பித்தனர். டான் பிரியசாத் படுகொலையில் தந்தையும் மகனும் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதுடன் அவர்கள் இருவருக்கும் வெளிநாடு செல்ல தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். பந்துல பியால் மாதவ சுதர்ஷன என்ற தந்தை மற்றும் மகன் ஆகியோரே இந்த குற்றத்துடன் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். போலீசாரின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட நீதவான் வெளிநாடு செல்வதற்கு சந்தேக நபர்களுக்கு தடையுத்தரவு பிறப்பித்துள்ளதுடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் மற்றும் பிற அதிகாரிகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச வைத்தியசாலையூடாக பேருந்து சேவைகள் இன்று காலை ஒன்பது மணி முதல் சம்பிரதாயபூர்வமாக நாடாவெட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சங்கானை பிரதேச வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகளின் நலன் கருதி சங்கானை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதுகுறித்து எழுநூற்றி எண்பத்தி எட்டு வழித்தட சங்க பேருந்து உரிமையாளர்களிடம் வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கத்தினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இன்று முதல் கீரிமலை, இளவாலை, தொட்டிலடி, மானிப்பாய், யாழ்ப்பாணம் வரை சேவையில் ஈடுபடும் எழுநூற்றி எண்பத்தி எட்டு வழித்தட தனியார் பேருந்து சேவையிலுள்ள மூன்று பேருந்துகள் தமது சேவையை வைத்தியசாலையூடாக மேற்கொள்ளவுள்ளன.
சங்கானை பிரதேச வைத்தியசாலைக்கு செல்லும் பல தரப்பினரும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்வில் சங்கானை வைத்தியசாலை நலன்புரி சங்கத்தினர், யாழ் மாவட்ட கூட்டிணைக்கப்பட்ட தனியார் பேருந்து கம்பெனிகளின் சங்கத்தின் தலைவர் கங்காதரன் இளவாலை, சிற்றூர்தி சங்க தலைவர், சங்கானை பிரதேச செயலாளர், மானிப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி, வைத்தியசாலை மருத்துவர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை மீது வரி விதித்த போது எதிர்க்கட்சியினர் கூடுதலாக மகிழ்ச்சியடைந்தார்கள் என ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தரப்பினர் இந்த வரி மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்து மகிழ்ச்சி அடைந்ததை விடவும் கூடுதலாக இலங்கையின் எதிர்க்கட்சிகள் இந்த வரி விதிப்பினால் மகிழ்ச்சியடைந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் வீழ்ந்துவிடும், தொழிற்சாலைகள் மூடப்படும் என எதிர்க்கட்சியினர் கொண்டாடியதாக தெரிவித்துள்ளார். ஆட்சி பொறுப்பேற்றினை ஏற்றுக்கொண்ட போது அரசாங்கம் மூன்று மாதங்களில் கவிழுமெனவும் பின்னர் அது ஆறு மாதங்களில் கவிழுமெனவும் எதிர்க்கட்சிகள் ஆரூடம் கூறியதாக ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் இந்த அரசாங்கம் கவிழுமென எதிர்க்கட்சியினர் தற்போது எதிர்வு கூறியதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி எமது பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உலக அரசியல் பொருளாதார நிலைமைகளுக்கு ஈடுகொடுக்கக்கூடிய வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே தமது அரசாங்கத்தின் இலக்கு என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.